ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து தேங்காய் கடலைப்பருப்பு துவையல் எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். இது எல்லா சாதத்துக்குமே பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிடலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா நான் சில்லு எடுத்திருக்கேன். நீங்கள் துருவின தேங்காய் கூட எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு 3.5 பேருக்கு பண்ணுற மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கூட வேணும்னா தேங்காய் கொஞ்சம் கூட எடுத்துகிட்டு கடலைப்பருப்பும் அதே அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். உப்பு தேவையான எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்து கடலைப்பருப்பு வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர்றதுக்கு முன்னாடி வரமிளகா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வறுபடட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கழித்து புளி சேர்த்துட்டு தேவையான உப்பு வச்சுருந்தாலும் அதை சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தால் நம்மளோட தேங்காய் கடலைப்பருப்பு துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை